ஐ.டி நிறுவனமான 3ஐ இன்போடெக் உலகளாவிய சிறப்பு மையத்தை நெல்லையில் தொடங்கியுள்ளது. 3ஐ இன்போடெக் லிமிடெட் என்ற தகவல் தொழில்நுட்ப நிறுவனமானது தொழில் துறையில் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய திறன் பற்றாக்குறையை பூர்த்தி செய்யும் நோக்கத்துடன் ஆரக்கிள் அப்ளிகேஷன்ஸ் மேம்பாட்டிற்கான முதல் சிறப்பு மையத்தை துவக்கியது. நுரே பார்க் என பெயரிடப்பட்ட இந்த மையம் இந்தியா மற்றும் உலக அளவில் தொடங்கப்படும் ஹப் அண்ட் ஸ்போக் நெட்வொர்க்கில் முதன்மையானது ஆகும். நுரே பார்க் நெல்லையில் cloud, cyber security, application, automation மற்றும் அனலிட்டிக்ஸ் முழுவதும் ஆரக்கிள் சிறப்பு மையமாக செயல்படும். இதுகுறித்து நிறுவன தலைமை கிளவுட் அதிகாரி சேஷாத்திரி கிருஷ்ணன், நிர்வாக கமிட்டி உறுப்பினர் ஸ்ரீராம் நிருபர்களிடம் கூறும்போது, நெல்லை நகரம் பல இன்ஜினியரிங் நிறுவனங்களை கொண்டுள்ளது. தென்னிந்தியாவில் உயர் தொழில்நுட்ப கல்விக்கான மையமாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது. இது கேம்பஸை அமைப்பதற்கான உகந்த இடமாக மாறியுள்ளது. நெல்லையில் உள்ள டிலிகான்வேலி டெக் பார்க்கில் மைக்ரோ கிராபியோ சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் 3ஐ இன்போடெக்கின் இன்பரா பார்ட்னருடன் இணைந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. தகுதியான கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் பட்டதாரிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வேலைவாய்ப்பும் அளிக்கப்படும். ஆண்டிற்கு 2.5 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த இன்ஜினியரிங் பட்டதாரிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் 1 பில்லியன் டாலர் நிறுவனமாக மாற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். பாளையில் நடந்த துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலெக்டர் விஷ்ணு பங்கேற்றார். மார்க்கெட்டிங் தலைமை அதிகாரி உமா, நெல்லை மைய தலைவர் பிரகாஷ் வரவேற்றனர். இதில் அலுவலர்கள் சுந்தர்ராஜன், கார்த்திக் உள்பட பலர் கலந்து கொண்டனர். 3ஐ இன்போடெக் மனிதவள மேம்பாட்டு அதிகாரி ஷில்பா நன்றி கூறினார்.
ஸோ 3ஐ இன்போடெக் எங்கள் கம்பெனி. உலகத்தில் நிறைய கஸ்டமரோட வேலை பண்ணுறோம், நிறைய அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அது பண்ணுறதுக்கு டேலண்ட் தேவை.
இந்தியாவில் இப்போதைக்கு புது புது டெக்னாலஜிஸ் வேறு யூஸ் பண்ணுறோம். க்ளவுட்ங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு உலகத்துலேயே ஃபார் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதுக்கு தேவையான டேலண்ட் நம்ம உருவாக்கணும். Because talent வெளியில் ரெடியாக கிடைக்காது. அந்த டேலண்ட் உருவாக்குறதுக்கு we have two choices. ரெகுலராக நம்ம மெட்ரோவில் சென்னையில், மும்பையில், டெல்லியில் அங்கே போயும் பண்ணலாம். இல்லாட்டா டியர் 2, டியர் 3 சிட்டிஸ்க்கு வந்து பண்ணலாம். அங்கே வந்து இங்கே வந்து பண்ண ரெண்டு மூணு அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து எங்களுக்கு டேலண்ட் கிடைக்கிறது, பட் இங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அவங்கள எக்ஸ்போஸ் பண்ண வர குளோபல் கிளையன்ட்ஸ்க்கு ஒரு ஒர்க் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு கிடைக்கும். அவங்களோட கரியர் க்ரோத்தும் இருக்கும், அவங்களோட பர்சனாலிட்டி க்ரோத்தும் கிடைக்கும், which normally tier 2, tier 3 டவுன்ஸில் இருக்கு படிக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கிற வாய்ப்பு கம்மி. ஸோ அது ஒரு social objective. At the same time எங்களுக்கு வந்து இந்த ஃப்யூச்சர் டெக்னாலஜிஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நாங்களாகவே ஒர்க் ஃபோர்ஸ் டெவலப் பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு சென்டர் எங்களோட. இதே டெம்ப்ளேட்டை நாங்கள் இந்தியாவிலேயே நிறைய சென்டர் ஓப்பன் பண்ணுறதா இருக்கும். இதே மாதிரி டியர் 2, டியர் 3 சிட்டிஸில், அப்புறம் வெளிநாட்லேயும் இதே மாதிரி அங்கே இருக்கிற டியர் 2, டியர் 3 சிட்டிஸ் போயிட்டு அங்கே இருக்கிற டேலண்ட்டையும் உருவாக்கி அவங்கள டெவலப் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது அப்புறம் எங்கள் குளோபல் கிளைண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுறோம். அதுதான் எங்களுடைய ஒப்ஜெக்டிவ். இது திருநெல்வேலிக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, இது இல்லை உங்களுக்கே தெரியும், இது சவுத் ஆக்ஸ்ஃபோர்ட் ஆஃப் சவுத்னு. இங்கே இருக்கிற எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவ்வளோ ஜாஸ்தி. ஸோ இங்கே இருக்கிற நேச்சுரலி இந்த number of graduates, technical graduates, engineering graduates அதிகமாக இருப்பாங்க. ஸோ சாய்ஸ் அதிகம். So therefore we can get a lot more talent இங்கே. ஸோ அதுதான் எங்களோட ஒப்ஜெக்டிவ்ஸ். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் நாங்கள். நிறைய இருக்குது சார். இதை வந்து இது பல வருஷமாக நடக்கும். இது வந்து இது உருவாக்குறது வந்து ஒரு ஒரு பேட்ச் வந்து உங்களுக்கு 3, 4, 6 மந்த்ஸ் ஆகும் இவங்களை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணுறது. Because ரெண்டு விதமாக ட்ரெயின் பண்ணணும். ஒன்று வந்து அவங்களுக்கு குளோபல் கஸ்டமர்ஸோட எப்படி பேசணும், பிஹேவ் பண்ணணும், சாஃப்ட் ஸ்கில்ஸ் அது சொல்லுவாங்கல்ல, அவங்க எங்கள் இங்கிலீஷும் அவங்களுக்கு பாலிஷ் பண்ணணும். ரெண்டாவது வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன். ஸோ ரெண்டும் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பேட்ச் ஒரு 3, 4, 6 மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்க வெளியில் போவாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பேட்ச் எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். டிமாண்ட் வெளியில் நிறைய இருக்குது, எல்லையே இல்லை, நிறைய இருக்குது டிமாண்ட். நம்ம இந்த மாதிரி திருநெல்வேலி மாதிரி ஒரு இன்னொரு 15 சென்டர் போட்டாலும் அங்கே இருக்கிற கிராஜுவேட்ஸை பொறுத்தாலும் அவங்கெல்லாம் வேலை வாங்கி கொடுக்கலாம், அவ்வளோ வேலை இருக்குது.
ஆமாம், இந்த கிராமப்புற மாணவர்களை அவங்கள டெவலப் பண்ணுறது என்ன மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படுத்தும்?
இந்த கிராமம் இந்த will அவங்க வந்து அவங்களும் first of all basic education இருக்கணும்.
கிராம வில்லேஜ் level students
நாங்கள் வந்து கேஜிலேருந்து ப்ளஸ் டூ அதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதுக்கு
இருக்குது. பொருளாதார ரீதியாக அவங்க வெளியே வர முடியாத சூழ்நிலை இருக்காங்க. நல்ல எஜுகேஷனில் மாணவர் சொல்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
இல்லை, இருக்கே, நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸையும் பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். அவங்களையும் இந்த நான் சொல்கிற மாதிரி இப்போ இந்த ட்ரைனிங் ஸ்கூல் போயிட்டு இருக்கீங்க கீழே, அங்கே வந்து இப்போதைக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு அவங்கள வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ், இப்போ எப்படி வெளியூர் நாட்டில் என்ன எப்படி பேசுகிறாங்க, எப்படி எழுதுவாங்க, அதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ வில்லேஜ் வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். கொஞ்சம் நிறைய டைம் ஆகும் அவங்களுக்கு, சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ அங்கேயும் எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, we are depending on local government to do that. எங்களால் அது ஒரு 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 குக்கிராமம் போய் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ we are depending. இப்போ இங்கே வருவாங்க இன்றைக்கி சீஃப் கெஸ்ட் எல்லாம் இல்லையா, கலெக்டர் சார், அவங்களுக்கும் சொல்ல போகிறோம் நாங்கள், நீங்கள் வந்து இப்படி ஃபீட் பண்ணுங்கள், இங்கே திருநெல்வேலியில் வரா மாதிரி பாருங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் திருநெல்வேலியில் இந்த சென்டரில் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் சார்.
ஆமாம்.
உங்கள் நேமும் உங்கள்
Seshadri Krishna, chief growth officer.
பொறுப்பு சார், என்ன
Whatever my colleague Sachs explained, beyond that, one additional thing which I like to say is while we find opportunities for local students to move from campus to the corporate life, we are educating them, we are training them, we are grooming them. But all this we are also doing along with paying them stipend. So they are actually earning while they are learning. And this is a great way for them to start their career. And then from there, they can move on to higher pedestals of getting into projects and then moving abroad, going to various countries, and then working for customers and their processes. So this is a fantastic opportunities for local people who may not have the visibility as well as means to start moving to various bigger metros. There are different challenges involved. So we are coming now to these places where we can find such bright students and then provide them the opportunity for them to grow.
Sir? இப்போ இந்த மாதிரி எஜுகேஷனுக்கு நம்ம இந்தியாவில் ஜாப் வேக்கன்ட் இருக்காங்க
நிறைய இருக்கு. இந்தியாலேயே இல்லை, வெளி தேசத்துலேயும் நிறையா இருக்குது. அவளுக்கு நாங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவளுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டாக்கி அதுக்கப்புறம் அவளை ஃபாரின் கண்ட்ரியும் போடுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது.
இல்லை சார்? நம்ம ஃபாரின் போனால் அவங்களுக்கு சேலரிங்கிறது அதிகமாக இருக்குது. நம்ம நாட்டில் சேலரிங்க கம்மியாக இருக்குது. இதை மாற்றினா அவங்க நம்ம நாட்டிலே வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இங்கேயே இந்தியாவிலேயே இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வர ஆரம்பிச்சுடுது. கவர்மெண்ட்டே ஒரு காலத்தில் எல்லாம் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் தான் எல்லா வேலையும் நடக்கும். இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆக ஆரம்பிச்சுடுது. ஒவ்வொருத்தராக எல்லாம் அவ அவ வெப்சைட் பண்ண ஆரம்பிச்சுட்டா. இது மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுல நிறைய வேலை இருக்குது இங்கே. அண்ட் ஆள் குறைச்சலாக இருக்கான்னா தானாகவே சேலரி எல்லாம் ஜாஸ்தி ஆகிட்டு போகும். அதுதானே, அப்படி தானே மார்க்கெட்டு.
ஆள் குறைச்சலாக இருந்தாங்கன்னா தானாக மார்க்கெட் வந்து அவளோட சேலரி ஜாஸ்தி ஆக்கும். இந்தியாலேயும் நிறையா இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்காக வெளி தேசம்தான் போகணுன்னு இல்லை. ஆனால் வெளி தேசம் போனால் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது, அங்கேக்கு தகுந்தா போல் அங்கேக்கு இருக்கிற சேலரி கிடைக்கிறது. இப்போ நம்மளுக்கு இங்கே திருநெல்வேலியில் இருந்தால் 100 ரூபாய்க்கு நம்ம ஒரு வெளியில் போய் 4 பேர் சாப்பிட்டுட்டு வரலாம்.
இந்த மாதிரி
அதே இது நீங்கள் மும்பை போனீங்கன்னா 2 பேர் தான் சாப்பிட முடியும் அந்த பணத்துக்கு. அது யூஎஸ் போனால் ஒருத்தர் கூட சாப்பிட முடியாது அந்த பணத்துக்கு. அது மாதிரி இருக்குது இல்லையா? அங்கங்கே தகுந்தா போல் அத்தனை அத்தனை சேலரி கிடைக்கும். ஆனால் இங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்லா பணம் பண்ணலாம்.
Sir name?
Sriram, நான் வந்து one of the board members, board of directors.
Okay sir.